வணக்கங்க. ஒரே நிமிஷம் இந்த வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய பேர் வாழ்க்கையில கடவுள் நம்மளை ரொம்ப ஏழையா படைச்சிட்டாரு, நம்மளை அசிங்கமா படைச்சிட்டாரு, நம்மளை ரொம்ப கஷ்டப்பட வைக்கிறாரு, ஏன் இந்த கஷ்டத்தை கொடுத்து கடவுள் நம்மளுக்கு வந்து நம்மளை பிறப்பே கொடுக்காம இருந்திருக்கலாமே அப்படின்னு நிறைய பேர் கண்டிப்பா திங்க் பண்ணுவீங்க இல்லையா? அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம எல்லா பேருக்குமே பட்டர்ஃப்ளை தெரியும். பட்டர்ஃப்ளை எல்லாமே ஆரம்பத்துல புழுவா தாங்க இருக்கும். ஆனா அது தன்னை மாய்ச்சிக்கிறது கிடையாது, வருத்தப்படுறது கிடையாது. அதுக்கான முயற்சி, அது எதுக்கு பிறந்ததோ அதை நோக்கி கடவுள் என்ன பண்ணுவாரு, அதை ஓட வைப்பாரு. ஓகேங்களா? இதே விஷயம் தாங்க நம்ம லைஃப்லயும் நடக்கும். ஸோ புழு எப்படி அழகான ஒரு விரிந்து பறந்து எல்லா பேரும் ரசிச்சு போற்றக்கூடிய ஒரு பட்டாம்பூச்சியா மாறுச்சோ, அதே மாதிரி தாங்க ஏழையா பிறந்தவங்களும் சரி, அசிங்கமா பிறந்தவங்களும் கஷ்டப்படுறவங்களும் கண்டிப்பா பட்டர்ஃப்ளை மாதிரி சூப்பராக வாழ போறீங்க. ஸோ அதுக்கு 3 விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அறிவு, விடாமுயற்சி, பொறுமை, தன்னம்பிக்கை. இந்த விஷயம் தாங்க. இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பா நீங்களும் பட்டர்ஃப்ளையா